ஆபீஸ் விட்டு வந்து வீட்டுக்குள் நுழையும் போதே, ஹே கவிதா, 9:50க்கு பஸ்ஸு, கடகடன் எனக்கு 4 நாளைக்கு ட்ரெஸ்ஸு, டூத் பேஸ்ட், பிரஷ்லாம் எடுத்து வை, அதோட டவலை மறந்துடாத போன வாட்டி மாதிரி என சொல்லிக்கொண்டே பதட்டத்துடன் வீட்டிற்குள் நுழைந்தான் ராஜா. என்னங்க எதுக்கு என்றாள் கவிதா ரிமோட்டில் டிவியை அணைத்தவாறே. நாங்க ஊருக்கு போறோம், அதுக்கு தான். 2 நாளைக்கு பக்கத்து வீட்டு காமாட்சி பாட்டிய துணை கூப்பிட்டுக்கோ, எப்பவும் போல என்றான். 6 மணிக்கு உள்ளே நுழைந்தவன் என்ன ஏது என சொல்லாது அவன் பாட்டுக்கு 2 சப்பாத்தியை சாப்பிட்டு விட்டு கிளம்பி விட்டான். எங்கே போகிறான், எப்போ வருவான், எதையுமே சொல்ல மாட்டான் ராஜா. அப்படியே கேட்டாலும் நான் சொல்லிட்டா மட்டும் நீ வந்து தீத்து வச்சிட போறியா என நக்கல் அடிப்பான். இதனாலேயே பல நேரங்களில் கவிதா வாயை திறக்க மாட்டாள். ராஜா கவிதா தம்பதிக்கு திருமணமாகி 6 வருடங்கள் ஓடிப்போனது. விஷயம் என்னவென்றால் கவிதாவிடம் எதையுமே சொல்ல மாட்டான் ராஜா. இத்தனைக்கும் கவிதா ஒரு போஸ்ட் கிராஜுவேட். திருமணமான புதிதில் பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு ராஜாவோடு சென்னையில் குடித்தனம் ஆரம்பித்தவள்தான். அதற்கு பிறகு அவளுக்கும் வேலைக்கு செல்ல நாட்டம் இல்லாது போனது. அவளும் திருமணமான புதிதிலிருந்து அவனிடம் ஏதும் கேட்கவில்லையா அல்லது அவன் அவளிடம் ஏதும் சொல்லவில்லையா என்பதே பார்ப்பவர்களுக்கு பெருத்த சந்தேகமாக இருக்கும். ஆனால் வீட்டிற்கு தேவையானது அனைத்தையும் ராஜா தவறாது வாங்கி போடுவான். அதே சமயம் தனக்கு ஆபீஸில் எவ்வளவு சம்பளம், எவ்வளவு இன்சென்டிவ், எவ்வளவு போனஸ் என எதை பற்றியும் அவளிடம் வாயை திறக்கவே மாட்டான். அவன் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் ஐடி டிவிஷனில் வேலை செய்கிறான். கை நிறைய சம்பளம். ஆனால் கவிதாவை அவன் நடத்துவதை பார்த்தால் அவன் எதிலும் அவளை ஈடுபடுத்த மாட்டான். மாச சம்பளம் நேராக பேங்க் கணக்கிற்கு போய்விடும். அவளிடம் பேங்க் சம்பந்தமான எந்த பாஸ்வேர்டையும் அவளிடம் அவன் கொடுத்ததில்லை. எப்போதாவது அவள் கேட்டால், அதெல்லாம் உனக்கு எதுக்கு, உனக்கு என்ன தேவையோ அதை கேளு செய்யறேன் என்பான். மொபைலில் ஜிபேயில் அவள் செலவழித்தாலும் அனைத்திற்கும் அவளிடம் இதை எதுக்கு வாங்கின, அதை எதுக்கு வாங்கின எனக்கு கணக்கிட்டு வைத்துக் கொள்வான். எதற்கெடுத்தாலும் பண விஷயத்தில் அவன் இல்லாது அந்த வீட்டில் எதுவுமே அசையாது. பேருக்கேத்த மாதிரியே தான் ஒரு ராஜா போல முகத்தை வைத்துக்கொண்டு மொபைலில் ரகசியமாக மெதுவான குரலில் பேசிக் கொண்டிருப்பான். இவளுக்கு சில சமயங்களில் தான் யார் இந்த வீட்டில், இதுக்கு இவன் ஒரு வேலைக்காரியை வைத்துக் கொண்டிருந்திருக்கலாமே எனவே தோன்றும். இந்த 6 வருடங்களில் அவர்களுக்கு ஆண் ஒன்றும் பெண் ஒன்றுமாக 2 குழந்தைகள். ஆனாலும் அவர்களுக்கும் சேர்த்து இவனே எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வான். அவளுடைய அம்மா அப்பாவிற்கு 35வது திருமண நாள் வரவே அவளும் அவள் அக்காவும் சேர்ந்து அம்மா அப்பாவுக்கு சின்னதா ஒரு பார்ட்டி ஏற்பாடு பண்ணி 2 பேருக்கும் ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் எனவும் பேசிக்கொண்டனர்.
கவிதாவிடம் அவள் அக்கா சவிதா அடிக்கடி போனில் கூப்பிட்டு ஒவ்வொரு பிளானாக சொல்லிக் கொண்டிருந்தாள். பார்ட்டிக்கு யாரையெல்லாம் அழைப்பது, கேட்டராக யாரை கூப்பிடுவது எனவெல்லாம் பேசிக் கொண்டிருக்கையில், ஹே கவிதா, முதல்ல ஒரு 15,000 வெட்டுடி உன் பங்குக்கு. என் ஹஸ்பண்ட் ஏற்கனவே ஒரு 20,000 கொடுத்துட்டாரு, எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுக்கணுமே. அதோட அப்பாவுக்கு ஐபேட் வாங்கி கொடுக்கலான்னு ரோஷன் வேற சொல்லிக்கிட்டே இருக்கான் எனவும் கவிதாவுக்கு திகைப்பானது. பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, ஆனாலும் ராஜாவிடம் ஒவ்வொன்றுக்கும் கேட்க வேண்டுமே என மனம் நொந்தாள். சவிதாவிடம், டி சவிதா, நீ ஏன் முதல்ல பணத்தை போட்டு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிடேன். நான் அவர்கிட்ட போய் இப்ப நின்னா ஏன் எதுக்குன்னு நச்சரிப்பாருடி, அதோட ஐபேடெல்லாம் தேவையான்னு வேற ஆரம்பிப்பாருடி என சொல்லி பார்த்தாள். சவிதாவிற்கு பயங்கர கோபம் வந்தது. என்ன கவிதா இப்படி சொல்ற? ஒரு 15,000 எடுத்து உன் அம்மா அப்பாவுக்காக உனக்கு செலவு செய்ய உரிமை கிடையாதா? என்னடி குடும்பம் நடத்துற? அவ்வளவுக்கு கூட உனக்கு உரிமை இல்லாம அப்படி என்னடி உன் புருஷன் உன்னை அடக்கி வச்சிருக்காரு? சி, நீ எல்லாம் வேஸ்டடி, இதுல உனக்கு 2 குழந்தைங்க வேற என கவிதாவின் இன்னர் ஈகோவையும் கொஞ்சம் கிளறி விட்டு விட்டாள். ராஜா வீட்டிற்கு வந்ததும், என்னங்க எங்க அம்மா அப்பாவுக்கு 35வது கல்யாண நாள் வருது என இழுத்தாள். உடனே ராஜா, ஓ அப்படியா, நல்லா வரட்டும், நம்ம எல்லாரும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம் என்றான். அவள் உடனே, இல்ல சவிதாவும் நானுமா அப்பா அம்மாவுக்கு ஒரு பார்ட்டி ஏற்பாடு பண்ணி கிஃப்ட் ஒன்னும் பண்ணலான்னு இருக்கோம் என்றாள். ஏய் அதுக்கு என்ன, செய்யட்டும், நாம போய் கலந்துக்கலாம் என்றான். உடனே இவள் இப்போதே கேட்டுவிட வேண்டும் என எண்ணி, அதான் அந்த கிஃப்ட் சாப்பாடு செலவு எல்லாம் சேர்த்து சவிதா ஒரு 15,000 முன் பணமா கேக்குறா, செலவானதுக்கு அப்புறம் மிச்ச மீதிய பிரிச்சுக்கலாம்னு சொல்றா என்றவுடன், என்ன கிஃப்ட் வாங்க போறீங்க என்றான். அவளும் வெள்ளந்தியாக, அப்பாவுக்கு எல்லார் கூடயும் டெய்லி வாட்ஸ்அப்ல பேசுற மாதிரி ஒரு ஐபேட் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நாங்க 2 பேருமே நினைச்சோம் என சொல்ல ராஜா எகிரினான். ஹே, நானே ஒரு ஐபேட் இல்லாம எல்லாத்தையுமே போன்லயே சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்டுல ரிட்டையர் ஆகி உட்கார்ந்துட்டு இருக்கிறவருக்கு என்ன ஐபேட் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு? வேணும்னா நானே வரேன், நம்ம 2 பேருமா சேர்ந்தே ஒரு வாட்ச் வேணா வாங்கி கொடுக்கலாம் என்றான். இப்பெல்லாம் யாருங்க வாட்ச் கட்டுறாங்க, ஐபேட் தான் நல்ல ஆப்ஷனா இருக்கும் என கவிதா சொல்ல, ஏய் இங்க பாரு, செலவு செய்ய போறது நானு, அது ஏன் இஷ்டமாத்தானே இருக்கணும் என சொல்லவும் கவிதா ஆஃப் ஆனாள். அதற்கு மேல் அவள் அவனிடம் போராடவில்லை. சவிதாவிடம் இதை சொன்னால் தனக்கு எந்த துப்பும் இல்லை என திட்டுவாளே என அவள் மனம் நொந்தது. இரண்டொரு முறை சொல்லி பார்த்தும் ராஜா ஐபேடுக்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. அதே போல லஞ்ச் பார்ட்டியை எதுக்கு வீண் செலவு, ஈவினிங் அதை ஒரு டீ பார்ட்டியா மாத்திட்டா என்னவா என்று அதிலும் அவன் யோசனையையே முன்வைத்தான். சவிதாவிடம் இவன் சொன்னது எதையுமே சொல்ல தயங்கி அமைதியாக இருந்து விட்டாள் கவிதா.
ஒரு நாள் சவிதா போன் செய்து, கவிதா நான் நேரா உன் வீட்டுக்கு இப்ப வரேன், நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணணும், அதோட குரோமாலேயே போய் நேரா பார்த்து ஐபேடை வாங்குங்கன்னு என் ஹஸ்பண்டும் சொல்லிட்டாருடி. நீ எதுக்கும் உன் பங்கு 15,000 ரெடி பண்ணி வை, நம்ம ரெண்டு பேரும் உங்க வீட்லயே லஞ்சு சாப்பிட்டுட்டு ஹைவேல இருக்க குரோமாக்கு போலான்னு, சரியா என்றாள். அக்காவிடம் என்ன சொல்வது என தவித்த கவிதா, சவிதா அவர் ஐபேட்லாம் வேண்டாம், வாட்சே போதும்னு சொல்றாருடி என்றாள். ஏன்னா இப்பதானே எல்லாருக்குமே இன்சென்டிவ்லாம் வந்துச்சு, அதை உங்ககிட்ட சொன்னாரா இல்லையா? பணமுடையெல்லாம் இல்லடி அவர்கிட்ட, உங்ககிட்ட எதையும் சொல்லவும் இஷ்டம் இல்ல, அதான் என சவிதா பொரிந்தாள். எப்படியோ இருவருமாக சேர்ந்து கொஞ்சம் சிறப்பாகவே தமது பெற்றோரின் 35வது திருமண நாளை கொண்டாடினர். செலவையெல்லாம் சவிதாவே முதலில் செய்து பிறகு கவிதா எப்படியோ ராஜாவிடம் போராடி பணத்தை வாங்கி சவிதாவிடம் கொடுத்த பிறகு அதெல்லாம் வேறு கதை. திருமண நாள் முடிந்த கையோடு அவள் ஒரு முறை ராஜாவோடு அம்மாவை பார்க்க சென்றிருந்த போது இவர்கள் வாங்கிய ஐபேடை கையில் வைத்துக் கொண்டிருந்த அவள் அப்பா, பாத்தீங்களா மாப்ள, ரோஷன் சொல்லி சவிதா வாங்கி கொடுத்தது என தவறுதலாக சொல்லவும் வந்ததே கோபம் ராஜாவுக்கு. உடனே தான் மட்டும் கிளம்பி வீட்டுக்கு சுருக்கென்று வந்துவிட்டான். கவிதா பிறகு ஆட்டோவில் குழந்தைகளை அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்ததுதான் தாமதம். என்ன நம்ம பணம் கொடுத்தது உங்க அப்பனுக்கு தெரியாதா என ஆட்டம் போட்டான் ராஜா. ஐயோ அப்படி இல்லைங்க, நம்ம லேட்டா பணம் கொடுத்ததுனால சவிதா முதல்லயே அப்பா கிட்ட உங்களுக்கு ரோஷன் ஒரு ஐபேட் வாங்கி தரதா சொல்லியிருக்கிறதா சொல்லியிருப்பா போல, அத அப்பா அப்படியே பிடிச்சுக்கிட்டாரு, வேற ஒன்னும் இல்லைங்க, இதுக்கு போய் என அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ராஜாவின் போன் அடித்தது. மாமனார் தான். சாரி மாப்ள, ஐபேட் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி கொடுத்ததுதான் தெரியும். ரோஷன் முதல்ல அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து எனக்கு அதை செட்டப்லாம் பண்ணி கொடுத்ததுல மனசுல அப்படி பதிஞ்சிடுச்சு. உங்ககிட்ட நான் அப்படி சொல்லிட்டேன், சாரி. நீங்க ரெண்டு மாப்பிள்ளையும் சேர்ந்து எனக்கு ஐபேட் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks என சொல்லி போனை வைத்தார். ஆனாலும் ராஜா இதை சொல்லியே 3 வாரங்கள் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டிருந்தான். இதே போல மற்றும் ஒரு முறை கவிதாவின் பெரியம்மா பெண்ணுக்கு திருமணம் என பத்திரிகை வைத்துவிட்டு சென்றார்கள். சவிதா திரும்பவும் கவிதாவை கூப்பிட்டு, ஹேய் நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே கிஃப்ட் பண்ணிடலாமா, பத்மாக்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்குவோம், ராஜா கிட்ட சொல்லி அவரையும் ஜுவல்லரி ஷாப்புக்கு வர ஞாயிற்றுக்கிழமை கூட்டு வந்துரு என்றாள். கவிதாவுக்கு நன்றாக தெரியும் ராஜா சத்தியமாக இதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டான். ஆனாலும் நப்பாசை யாரை விட்டது? அவனிடம் பேச்சை ஆரம்பித்ததும், ஓ அப்படியா, அதே முகூர்த்தத்துலதான் என் அத்தை பையனுக்கும் கல்யாணம், நான் சொல்ல மறந்துட்டேன் உங்ககிட்ட. பத்மாக்கு பிரேஸ்லெட்லாம் வேணாம், ஒரு 500 ரூபா மொய்யா எழுதிடலாம் நான் என கூலாக சொல்லவும் கவிதாவுக்கு கோபமாக வந்தது. என்கிட்ட எதையுமே நேரா சொல்ல மாட்டேங்கிறீங்க. பண விஷயம் அது உங்க சொந்த சம்பாத்தியம், நான் அதெல்லாம் கேட்கறதே விட்டுட்டேன். ஆனா இப்பெல்லாம் உங்க சைட்ல ஏதாவது கல்யாணம் கார்த்தினா கூட என்கிட்ட சொல்றது இல்ல. இந்த வீட்டுல நான் யாரு உங்களுக்கு? என்னை என்னன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க என பொரிந்து தள்ளிவிட்டாள். பிறகு அவள் பெரியம்மா பெண் ரிசப்ஷனுக்கு மட்டும் போய் ராஜா நினைத்தது போலவே 500 ரூபாய் மொய் எழுதிவிட்டு அவனது அத்தை பையன் கல்யாணத்துக்கே சென்றார்கள். ராஜா தன் அத்தை பையனுக்கு அவன் திருமணத்தன்று பிரேஸ்லெட்டை அவன் கையில் மாட்டும் போதுதான் கவிதாவுக்கே அது தெரிந்தது. அன்று மதியமே சவிதாவை கூப்பிட்டு புலம்பி அழுது ஆகாத்தியம் செய்து விட்டாள். சவிதா பாருடி, உனக்கு இருக்கா மாதிரி எந்த சுதந்திரமும் எனக்கு இந்த வீட்டுல இல்லடி. நீ பாட்டுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்தே கிஃப்ட் செய்யலான்னு எப்ப பாரு சொல்ற. ஆனா இவரு எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்றதே கிடையாதுடி. எவ்வளவு நாள் தான் நான் இதெல்லாம் மறைச்சு மறைச்சே அவரை நல்லவர் மாதிரி உங்ககிட்டலாம் நான் நடிக்கிறதுடி. அவர் பண விஷயம் ஹேண்டில் பண்றத எதையுமே என்கிட்ட சொல்றது இல்ல. அவங்க வீட்டுல ஏதாவது விசேஷம்னா கூட என்கிட்ட சொல்றது இல்ல. கடன் வாங்கினாலும் சொல்றது இல்ல, இன்சென்டிவ் வந்தாலும் சொல்றது இல்ல. நான் இவருக்கு என்ன அடிமை அடி? ஒவ்வொன்னுத்துக்கும் காரண காரியம் சொல்லி சொல்லித்தான் வாங்க வேண்டியிருக்கு. எல்லாத்துக்கும் அவரே ஒரு முடிவு எடுக்கணும். என் மூளைய நான் கழட்டி வச்சுட்டு தான் நான் அவர்கிட்ட பேசவே வேண்டியிருக்கு. நான் என்னத்த சொல்றது? என்னாலெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி பத்மாக்கு பிரேஸ்லெட்லாம் வாங்கலாம் பணம் அவர்கிட்ட கேட்கவே முடியலடி. அவரா பார்த்து என்ன செய்யலான்னு சொல்றாரோ அதான் நடக்குது எப்பவுமே. பிளீஸ் புரிஞ்சுக்கோடி என ஓவென அழுது கொண்டே அன்று வெடித்து விட்டாள் கவிதா. சவிதாவுக்கும் புரிந்தது. ஏ கவிதா, நானும் உங்ககிட்ட ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சேன். எனக்கும் புரியுதுடி. கல்யாணம் புதுசுலயே நீ அவரை ரொம்ப டிபெண்ட் ஆகிட்ட. எதுக்குன்னாலும் நம்ம அப்பா வாங்கி கொடுத்த மாதிரி அவரும் வாங்கி கொடுப்பாருனே அவர் முகத்தை பார்த்திருக்க ஆரம்பிச்சுட்ட. அவர் எது வீட்டுக்கு வாங்கி போட்டாலும் அதுவே போதும்னு ஒரு திருப்தியிலையும் வாழ ஆரம்பிச்சிருந்திருக்க. வீட்டை விட்டு நகராம எல்லாமே உனக்கு வீடு தேடி வந்ததும் அது உனக்கு ஒரு வகையில வசதியா போயிருக்கு. அவரும் அதையே ஒரு பழக்கமாக்கிக்கிட்டாரு. நீயும் அதை பெருசா எடுத்துக்காம இருக்க இருக்க அதை அட்வான்டேஜ் ஆக்கிக்கிட்டாரு தனக்கு. அதனால நானோ அம்மாவோ ஏதாவது உன்னை கேட்டா கூட அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா செய்யணும்னே அவருக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அதையே நீயே நேரா கேட்டிருந்தா இது வேற மாதிரி ஆகியிருக்கும். இதுக்கு தீர்வு என்ன தெரியுமாடி? நீ மூணாவதா நம்ம அம்மா அப்பா நான் என் ஹஸ்பண்டுன்னு யாரையுமே உள்ள இழுக்காம நீங்க ரெண்டு பேருமே மட்டும் உட்கார்ந்து பேசணும்டி. அவர்கிட்ட நீ வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறா போல மெதுவா எல்லாத்தையும் சொல்லணும். என்னை நிறுத்தவும் அவர் என்ன சொன்னாலும் என்ன ஒரு மனுஷியா நினைச்சாதானே என இழுத்த கவிதாவிடம் மேலும் சொன்னாள் சவிதா. ஏ கவிதா, அக்கா நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காத. அவர் உன்னை மனுஷியா நினைக்கலன்னா ரெண்டு பிள்ளைங்க பெத்திருப்பாரா?
அவருக்கு தோணுனதை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. உன்னை பார்த்துக்கிறதும் அவருக்கு ஒரு பொறுப்பா போயிருக்கு. அவருக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா, இது ஒரு நிரந்தரமில்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது தான். இந்த உலகத்துல யாருக்கு எப்போ என்னது நடக்கும்னே தெரியாது. அதனால உங்க பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு, சேவிங்ஸ் எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, எங்கெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறீங்க, என்னெல்லாம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்க, ப்ரீமியம் எவ்வளோ கட்டுறீங்க, வண்டி லைசன்ஸு, பாஸ்போர்ட் இதெல்லாம் எப்போ எக்ஸ்பயர் ஆகுது, வண்டிக்கு டியூ எப்போ முடியுது, இந்த பிளாட்டுக்கு எப்போ இஎம்ஐ முடியுது, இது போல எத்தனையோ. இதுலெல்லாம் நான் தலையிட விரும்பல, ஆனா தெரிஞ்சுக்க விரும்புறேன்னு நீ தாண்டி கேட்டு வச்சுக்கணும். அவருக்கே ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன், உடனே அழாத. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்காம அப்புறம் கத்தி கதறி அழுது என்ன பயன்? அவர் சொல்லலைனாலும் இது நிரந்தரமான உலகம் இல்லைன்னு அவருக்கு புரிய வச்சு நீயும் நான் சொன்ன இதுல எல்லாத்துலயும் இன்வால்வ் ஆகணும்டி. அதை விட உனக்கு வேற என்ன வேலை? தத்தி மாதிரி பசங்களுக்கு சோறு ஊட்டவும் ஸ்கூலுக்கு அனுப்ப மட்டுமா அப்பா உன்னை படிக்க வச்சாரு? ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க. யாருக்கு என்ன செய்யணும் எவ்வளவு செய்யணும்னு பட்ஜெட் போடுங்க. நானோ அம்மாவோ ஆசையா ஏதாவது யாருக்கும் ஷேர் பண்ணி செய்யலாமான்னு கேட்டா கூட அதை நீ தாண்டி டிசைட் பண்ணணும். எதனாலும் அவர்கிட்ட கேட்கற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்ட பாரு. பெண்கள் சுதந்திரங்கிறது பொதுவெளியில் இல்லடி, வீட்டுக்குள்ள இருந்து ஆரம்பிக்கணும். கணவன் மனைவியை நம்பணும், மனைவி கணவனை நம்பணும். பெண்களுக்கு ஃப்ரீடம் தரேன்னு எல்லா ஆண்களும் தானே வாங்கி கொடுக்கறத விட்டுட்டு ஒரு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் தரணும். அதுதான் பெண்களுக்கு நிஜமான சுதந்திரம். என் கணவர் எனக்கு அப்படி ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறாருன்னு நான் ஒன்னும் பெருமை பீத்திக்கலடி. ஆனா நான் அந்த சுதந்திரத்தை எடுத்துக்கிட்டேன்னு சொல்ல வரேன். அவரு ஒவ்வொரு மாசம் வாங்கிட்டு வர சம்பளம் அவருதுன்னு சொல்ல மாட்டேன்டி. அது மொத்தமும் என்னோட சம்பளம் தான் நான் வேடிக்கையா சொல்றது உண்டு. அது வேடிக்கையா சொன்னா கூட அதைத்தான் நம்ம எல்லாருமே உண்மையா ஆக்கணும். சுதந்திரம் கொடுக்கலன்னு சொல்றதை விட சுதந்திரத்தை நாம எடுத்துக்கலன்னு சொல்லலாம்ல என முடித்தாள். அழுது அடங்கி இருந்த கவிதாவிற்கு நன்றாக புரிந்தது. அவர் சொல்லவில்லை என்பதை விட தானும் சரியாக கேட்கவில்லை. அவர் தரமாட்டேன் என்றதும் தானும் அதை பற்றி ஏன் தரமாட்டேன் என இருவருமாக சேர்ந்து டிஸ்கஸ் செய்யவில்லை. இனி சுதந்திரம் தனக்கு இல்லை என அவள் சொல்லப்போவதில்லை. கணவனிடம் என்ன சுதந்திரம் எதிர்பார்க்க வேண்டியுள்ளது? அதை எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். அப்படி எடுக்க விடவில்லை என்றால் பேச்சு என்கிற ஆயுதத்தை கையில் எடுத்து போக வேண்டியதுதான்.